Hey, perseverance. That's what I'm talking about, G. You feel me? Check.
Siva லைனா பேரு லைனா கரெக்டா இருந்துங்கப்பா. இங்கிட்டு மாரிசா அங்கிட்டு சிவா.
கோபி பொண்ணு மாப்பிள்ள வாங்க.
யார் யாரு வரிசையா அடிபடுறாங்களோ அவங்கள வரிசையா இருக்குங்க. அதுலதான் பிரச்சனையே வருது.
ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்க என்ன அப்பா சாப்பிட்டு வந்து
ஸ்கோரர் வந்து போட கரெக்டா நல்லா தெளிவா போடு.
நல்லா அப்படியே சூம் பண்ணிக்க அப்படியே. ம்.
கபடி வீரர்கள் கவனத்திற்கு, இப்ப கபடின்னா காவல் நிலையங்கள்ல அனுமதியே கொடுக்கறது இல்ல. நாங்கெல்லாம் இதை போய் கோர்ட்ல போட்டு ஹைகோர்ட்ல போட்டு வாங்கி நடத்துறோம். நீங்க வாட்டுக்கு ஆள் ஆளுக்கு கத்திக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. டோர்னமெண்ட் நடத்துறவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. அப்பதான் இந்த கபடி நாலு மென்மேலும் வளரும். நம்ம பிரச்சனை பெருசு கிடையாது. கபடிங்கிறது ஒரு சிறந்த விளையாட்டு, வீர விளையாட்டு. கபடி வீரர்கள்னா நீங்க அதுக்கு சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நீங்க அதுக்கு கபடி வரல.
ஆமாம், சரி வந்து இல்லையா?
வெளியெல்லாம் கம்பிக்கு அங்கிட்டு வெளியே நில்லுங்க, நல்லா பாருங்க. டைம் நோட் பண்ணிக்க.
லைவ் பார்த்துக்கலாம் சார்.
இந்த முன்ன இருக்கிற ஆடியன்ஸ் கொஞ்சம் லேசா விலகுங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்ன இருக்கிற ஆடியன்ஸ் உட்காருங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெளியேறிடுங்க. ஹலோ ஊலா, ஹலோ தம்பி, சிகப்பு பணிய, சிகப்பு பணிய கொஞ்சம் உட்காருங்க, வெளியேறிடு. 2 புள்ளிகள் பகைவென்றி அணியினருக்கு. 2 வெற்றி புள்ளிகள் பகைவென்றி அணியினருக்கு. வச்சிருக்கிறதே கொடுத்து இல்ல, வச்சிருக்கிறதே கொடுத்து அடுத்து ஆட வேண்டியது என்ன? சின்ன கேப்டன் கொடிக்குளமும் கிடாத்திருக்கையும் அடுத்தபடியா தயாரா இருக்கணும். கொடிக்குளமும் கிடாத்திருக்கையும் அடுத்த நிமிஷமே இறங்கணும். இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே.
உனக்கு தனியா சொல்லணுமாங்க? சரி சரி. லாஸ்ட் 5 மினிட்ஸ், போட்டியின் கடைசி 5 நிமிடங்கள். Third raid Adhanakurichi, third raid. ஏப்பா நடுவர் பாத்துக்கிடுவாப்பா, நீங்க சும்மா இருங்க. Only 1 point Adhanakurichi. Adhanakurichi ஒரு புள்ளி போட்டுக்க. Third raid bonus plus 1, 2 point பகைவென்றி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பகைவென்றி. லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடங்கள். Catcher out, 1 point for பகைவென்றி. சின்ன கேப்டன் கே கொடிக்குளமும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய கிடாத்திற்கையும் தயார்படுத்திக்கங்க. இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே சீக்கிரம் வாருங்க. கொடிக்குளமும் கிடாத்திருக்கீங்க. டைம்ல கொடிக்குளமும் கிடாத்திருக்கையும் தயார்படுத்திக்கங்க.
ஒரு புள்ளி பகைவென்றி. லாஸ்ட் 3 நிமிட்ஸ், 3 நிமிடங்கள். 1 point for Adhanakurichi. Kodikulam கிடாத்திற்கை தயார்படுத்திக்கங்க. சத்தமே இல்லை, டிக்ளேர் பண்ணிட்டு. 3 வெற்றி புள்ளிகள் ஆதனக்குறிச்சி, 3 வெற்றி புள்ளிகள். Time out, first time out Adhanakurichi. 2 நிமிடங்கள், ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள். Raid out, 1 point for Adhanakurichi. Each 1 பாயிண்டா? போனஸ் போட்டுக்க பாங்க. அடுத்து ஆட வேண்டிய கொடிக்குளமும் கிடாத்திருக்கீங்க. 2 + 2 4 point Adhanakurichi. 2 + 2 4 point Adhanakurichi. 2 வெற்றி புள்ளிகள் பகைவென்றி. 2 வெற்றி புள்ளிகள் பகைவென்றி. ஆடியன்ஸ் குழு கொடுக்காதீங்க. ஒரு அணிக்கு ஒரு கோட்டில் மட்டும் இருங்க. 6.
தம்பி, அப்படி சும்மா ரெண்டு கோச்சை கொடுக்க வேணாங்கள, வேணாம். ஒரு வெற்றி புள்ளி ஆதனக்குறிச்சி. பார்த்து 10. தற்போது ஆடிய ஆட்டத்தில் ஆதனக்குறிச்சி 14 வெற்றி புள்ளிகளும் பகைவென்றி 10 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆதனக்குறிச்சி.
ஹலோ, இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினர் கொடிக்குளம் அணியினரும் கிடாத்திருக்கை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
4 வெற்றி புள்ளி.